om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கை எப்போது மாறும்னு நம்பிக்கையோடு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் முருகா. இந்த முறையாவது எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கூடுன்னு நீ கேட்டதால என் திருவடியை சரணடைந்த உனக்கு அதிர்ஷ்ட நேரத்தை உருவாக்கி தங்க கட்டியையும் உன்னை நோக்கி அனுப்பி வச்சிட்டேன். இந்த தங்க கட்டி போல நீ தங்கம் போல புடம் போட்ட வைரமாகவும் ஜொலி ஜொலிக்கும்படி வாழ்க்கையை வாழப்போற. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே அதிசயமாகவும் அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாகவும் மாறப்போகுது. நீ மற்றவங்களுக்காக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எப்போது என்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சியோ, கஷ்டப்படுறவங்களை பார்த்து மனிதாபிமானத்தோட இறக்கப்பட்டு அவங்களுக்கு உதவி செய் முருகான்னு எப்போ என்கிட்ட கேட்டியோ அப்பவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால தான் எனக்கு பிரியமான பிள்ளைன்னு ஒன்றை தேர்ந்தெடுத்து நான் உனக்கு மிக அருகில் நெருக்கமாக வந்து விட்டேன். அது மட்டும் இல்லை, நீ செஞ்ச எல்லா பிரார்த்தனைகளையும் நித்தமும் கேட்டுக்கிட்டு இருக்க நான் இப்போதே உனக்கான அதிர்ஷ்ட நேரத்தை வரவழைச்சு உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்த அத்தனையையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் பக்தியும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் மிக தூய்மையானதாக பரிசுத்தமானதாக இருக்கும்போது நான் எப்படி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றாமல் விட்டு வைப்பேன்? இதோ இப்போதே உன்னை ஆசீர்வதித்து இனி எல்லா வகையிலும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படி செய்ய போறேன். புதுசு புதுசா நீ செஞ்ச எல்லா விஷயங்களிலும் இப்போது வெற்றி கிடைக்க போகுது. நீ பயபக்தியோடு என்னை மனசுல நினச்சிக்கிட்டு என் நாமத்தை சொன்னதுக்கெல்லாம் காரணமாக மாபெரும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உன் வீட்டு வாசப்படியில வந்து நிற்க போகுது என் செல்வமே. நீயே மகிழும்படியாக நீ எதிர்பார்த்திராத பல ஆச்சரியங்களை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். பயண களைப்பு, உடல் சோர்வுன்னு இனி எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் நீ சோர்ந்து போக மாட்ட. புத்துணர்ச்சியோடு எல்லா காரியங்களையும் நல்லபடியா வெற்றிகரமா நீ முடிக்கும்படி நான் உனக்கு துணையாக நிற்க போறேன். அதே போல நீ விரும்பினது போலவே உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். அதற்கு முதலில் உன் ஆரோக்கியத்திலும் மன அமைதியிலும் குடும்ப சூழல்களிலும் கொஞ்சம் கவனம் செலுத்து. உன் ஆரோக்கியத்தை நீ நல்லபடியாக பார்த்துக்கும் போது தானே நீண்ட காலம் நீண்ட ஆயுளோட நீ நிம்மதியாக எல்லாத்தையும் ரசித்து அனுபவித்து வாழ முடியும். இப்போ வேணும்னா உன் வாழ்க்கை குடும்பம் கஷ்டமான சூழ்நிலையில இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் இதை மாற்றி அமைச்சு அதிர்ஷ்ட பிள்ளையாகிய உன்னை அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கையை வாழும்படி அற்புதமாக உன் பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன். படிப்படியா இனி நித்தமும் உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்வமே.
உன் வேலைகளை எல்லாம் நான் முடிச்சு கொடுத்து உனக்கான வெற்றியை மட்டும் உன் கைகளில் தரப்போறேன். இப்போதைக்கு உனக்கு வேலை செய்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு. வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். இது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நீயும் உன் மனசுல சந்தோஷமாக இருப்பதற்கு உனக்கு நிறைய சக்தி தேவைப்படுது. அந்த சக்தியை எல்லாம் நானே கொடுத்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ எந்த வேலையை செய்யறதுக்கும் மனச்சோர்வோ கவலையோ வருத்தமோ கொள்ளாதே. நீ புத்துணர்ச்சியோடு நம்பிக்கையோடு எல்லாமே நல்லபடியா வெற்றியை தரும்ன்ற எண்ணத்தோடு செய்யும்போது உற்சாகத்தோடு நீ செஞ்ச அத்தனை வேலைகளுக்கும் நான் உன் கைகளில் வெற்றியை கொடுப்பேன். தேவையில்லாமல் யார்கிட்டையும் போய் பேசுறதோ வீணடிப்பதோ நேரத்தை வீணடித்து விதண்டாவாதம் செய்வதோ தேவையில்லாமல் சண்டை போடுறதோ உன்னை பற்றி விளக்கம் சொல்லி புரிய வைப்பதோ வேண்டாம். இது எதுவுமே உனக்கு உன்னை பற்றின உண்மையை மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு சரியாக இருக்காது என் செல்வமே. நேராக கண்ணில் பார்த்து புரிஞ்சிக்க முடியாத மனிதர்கள் உன் வார்த்தைகளை கேட்டு புரிஞ்சுக்குவாங்கன்றதை சொல்ல முடியாது. அதனால் எப்போது யார் எப்படி இருந்தாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் அவங்க அவங்களாவே உண்மையை தெரிஞ்சுக்குவாங்கன்னு அவங்கள அப்படியே விட்டுவிடு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளோடும் நீ போராடிக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும்? சில பிரச்சனைகளை அதுவே சரியாகும்னு அப்படியே விட்டுடு. எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி வச்சு சரி செய்யணும்னு முயற்சி செஞ்சீனா அது இன்னும் இன்னும் பெருசாகிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீ பொறுமையாக இருந்தினாலே உன் அப்பன் murugan நான் பொறுப்பேற்றுக்கிட்டு அது அத்தனையும் சரி செஞ்சிருவேன். நிச்சயமாக நீ நினைப்பது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உன் எண்ணங்கள் மட்டும் சரியாகவும் தூய்மையாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் மனசுல எந்த எதிர்மறை சிந்தனைகளும் இல்லாத அளவுக்கு நேர்மறை எண்ணங்களை அதிகமாக்கிக்கோ. எந்த காரணத்துக்காகவும் உன் மனசுல சந்தேகமே வரக்கூடாது. அப்பன் murugan நமக்கு இது செய்வாரா, நமக்கு இது நடக்குமான்ற சந்தேகம் உன் மனசுல வராம எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் அப்பன் murugan அனைத்தையும் வெற்றிகரமா முடிச்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தினாலே உனக்கான அனைத்தையும் வெற்றிகரமாக நான் நடத்தி தருவேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருந்தாதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களிலும் நானே உனக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். உன் கூட பழகுனவங்க உன்னை விட்டு பிரியும் போது கூட நீ வருத்தப்படலை. ஆனால் மறுபடியும் நீ அவங்கள பார்க்கும்போது யாரோ தெரியாதவங்கள பார்க்குற மாதிரியும் உனக்கு பழக்கமே இல்லாதவர்கள் போலவும் அவர்கள் நடந்து கொண்டது தானே உன் மனசுக்கு வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சு.
யார் இப்படி உன்னை கண்டுக்காம அலட்சியமாக நடந்துக்கிட்டாலும் மதிக்காம பார்க்காம போனாலும் கூட இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டிடுறேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் கொடுத்து உதவி செய். உன்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வதன் மூலமாக நீ ஒருபோதும் ஏழையாக போவதுமா கிடையாது. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால யாருக்கும் ஏழ்மை நிலை வந்துடாது. அதே நேரத்தில் எந்த ஒரு மனிதனும் அடுத்தவனுடையதை ஏமாற்றி சுரண்டி பணக்காரன் ஆகலாம்னு நினச்சானா அதை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். எப்போதும் அடுத்தவருக்கு கொடுத்து ஏழை ஆனாலுமே கூட ஏழையாக வாய்ப்பு கிடையாது. அப்படி நீயா நினச்சிக்கிட்டீனா கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரன் ஆகணும்னு நினைக்காத. ஏன்னா அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதித்த சொத்து சுகம் எதுவுமே உனக்கு புண்ணியத்தை தராது. மாறாக உனக்கும் உன் தலைமுறைக்கும் பாவத்தை கொடுத்துடுங்கிறத புரிஞ்சுக்கோ. யாராவது உன் உறவுகளோ சொந்தமோ தப்பு செய்கிறாங்கன்னு தெரியும் போது ஏன் தப்பு செஞ்சீங்க நியாயம் கேட்க போனீன்னா அதுக்கும் அவங்க தவறாக ஏதாவது ஒரு பொய்யை தான் பதிலாக சொல்லுவாங்க. எப்பவும் யாரிடமும் நீ எந்த விளக்கமும் கேட்க வேண்டாம். நீ கண்ணால் பார்க்குறத வச்சுக்கிட்டே இவங்க இப்படிதான்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கைக்கும் உன் மனசுக்கும் உன் நல்ல குணத்துக்கும் ஒத்து வராத மனிதர்களை விட்டு விலகி நின்றுவிடு என் செல்வமே. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவங்களை மனசார வாழ்த்து பழகு. மற்றவர்களை நீ வாழ்த்தும் போது உன் அப்பன் murugan நான் உன்னை வாழ்த்தி உன் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி காட்டுவேன். எப்போ யார்கிட்ட நீ பேசினாலும் நீ என்ன அர்த்தத்தில் பேசுகிறங்கிறத விட நீ சொல்கிறத அவங்க என்ன அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறாங்கன்றதை கவனித்து பேசு. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் நிதமும் நீயாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம முடிஞ்ச அளவுக்கு நிம்மதியாக இருக்க பழகு. எந்த கஷ்டமும் நஷ்டமும் நிரந்தரமாக உன் வாழ்வில் தங்க நான் அனுமதிக்க மாட்டேன். கண்டிப்பாக அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் செய்யும் தவறுகளையும் குறைகளையும் குற்றங்களையும் மறக்கவும் மன்னிக்கவும் தயாராக இருந்தீனாதான் சொந்த பந்தங்கள் நீடிச்சு நிற்கும். யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டாங்க அவங்கக்கிட்ட பேசவே கூடாதுன்னு முடிவெடுத்தினா இந்த உலகத்தில் உனக்கு உறவுகளே இல்லாமல் போய்விடும் என் செல்வமே. ஏன்னா எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக தப்பு செய்கிறவங்களாகவும் தவறு செய்கிறவங்களாகவும் உன்னை பற்றி குறை சொல்பவர்களாகவும் குற்றை சாட்டுபவர்களாகவும் இருக்க தான் செய்வாங்க. நீ தான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்காம முடிஞ்ச அளவுக்கு மறந்து மன்னிச்சு கடந்து போய்கிட்டே இருக்கணும். எப்போதும் எல்லாரிடமும் அன்பாய் ஆறுதலாய் நாலு வார்த்தைகள் பேசக்கூடிய பிள்ளையாரு. நான் ஏன் போய் பேசணும், வேணும்னா அவங்க வந்து பேசட்டும்னு எப்போதும் யோசிக்காதே. முதல்ல நீ விட்டு கொடுத்து ஒரு வார்த்தை நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறதிலும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறதிலும் அன்பா ஆறுதல் சொல்வதிலும் ஒருபோதும் தவறு கிடையாது.
உன் வாழ்க்கையை நினச்சி என்னடா வாழ்க்கை இதுன்னு வெறுக்கக்கூடிய அளவுக்கு சில நிகழ்வுகள் நடந்தாலும் கூட நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. உன் அப்பன் murugan இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்தினதை விட இன்னும் சிறப்பாக வழி நடத்த போகிறேன். இப்போதிலிருந்து இனி நடக்க போகிறது அனைத்துமே உனக்கு நன்மை தரும் விஷயங்களாகவே இருக்கும். நீ எப்போதும் யாரிடமும் மேலே அன்பை காட்டவே மாட்டீங்க, எனக்கு அக்கறை செலுத்தவே மாட்டீங்க, என்கிட்ட பாசமாக பேசவே மாட்டீங்கன்னு ஒருபோதும் ஏங்கி கேட்டு காத்திருக்காதே. ஏன்னா அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் ஒருபோதும் பிச்சை கேட்கக்கூடாது. அது எப்போதும் தானாக கிடைக்கணும். கிடைக்காத பட்சத்தில் நீ எதையும் யாரிடமும் கேட்டு போகாம தனிமையிலேயே நிறைவாக உன் திறமையை வச்சு உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வேலையை செஞ்சிடு. நீ எந்த அளவுக்கு உன் திறமையை வளர்த்துக்கிட்டு தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த உலகத்தில் யார் இருந்தாலும் இல்லாட்டியும் பூமி சுற்றிக்கிட்டே தான் இருக்க போகுது. உன் தலைவிதி எப்படி இருக்கோ அது நல்லதாகவே இருக்குன்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை பயணத்தை வாழ ஆரம்பி. எந்த ஒரு மனிதருக்கும் யாருக்கும் அவர்களுடைய மரணம் வரை எல்லா உறவுகளும் கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவரவர்களும் வழிப்போக்கர்களாக பாதி வழியில வந்துட்டு பாதி வழியில போய்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த உலகத்துல உனக்கு நீ மட்டும்தான் நிரந்தர உறவுன்றதும் நான் தான் உனக்கு நிரந்தர துணைங்கிறதையும் நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனுஷரை புரிஞ்சுக்காம அவங்க கூடவே இருக்கிறத விட மிக மோசமான விஷயம் எதுவுமே இல்லை. புரிதல் இல்லாத வாழ்க்கைங்கிறது துடுப்பே இல்லாத படகு போன்றது. துடுப்பு கையில் இல்லாட்டி படகுல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தள்ளி விட்டு கொஞ்ச தூரம் மிதந்து போகலாமே தவிர அந்த துடுப்பில்லாத படகுல நீண்ட தூரம் பயணிக்க முடியாது. அதே போலதான் ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் சரியாக புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறவங்களா இருந்தா, எப்போ பார்த்தாலும் புரிஞ்சுக்காம பேசுகிறவங்களா இருந்தா அவர்கள் வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். அதனால எப்போதும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அன்பா பாசமாக அனுசரணையாக விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடும். இதுவரை நீ இழந்ததைப் போல இல்லாமல் இனி எந்த வகையிலும் உனக்கு எந்த இழப்பும் வராம எல்லாவற்றையும் உன் கைகளில் நான் கொடுக்குறேன். இடைவிடாமல் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நீ கேட்டதெல்லாம் வெற்றிகரமாக உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய இலக்குகள் ஒருபோதும் உனக்கு தோல்வியை தராது. கண்டிப்பா நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்வமே.
இதுவரைக்கும் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்க போகுது. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்பாக நீ ஜொலிக்க போற. நீ சந்தோஷமா இருக்கணும், நான் உன்னை ஆசீர்வதிக்கணுங்கிறது தான் இந்த முருகனின் விருப்பம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆசை வரும். ஆசைங்கிறது சில நாட்களில் மறைஞ்சே போகும். ஆனால் பாசங்கிறது எப்பவும் வாழ்நாள் முழுவதும் நிலச்சி நிற்கும். ஒரு மனிதனை ஆசைப்பட்டு பேசுறது வேற, ஒரு மனிதன் மீது பாசம் காட்டி பேசுவது வேற. எப்போதும் எல்லாரிடத்திலும் நீ ஆசை வைக்கிறதுக்கு பதிலாக பாசம் வச்சு பழகுனினா அந்த பாசம் நிரந்தரமானதாக நீடுகாலம் வாழ்வதாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. இந்த முறை நான் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உன்னை அதிர்ஷ்டசாலியாக ஆக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் தங்கக்கட்டியோடு உன்னை பார்க்க வந்தேன். இனி உன்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கொடுத்துட்றேன். நீ அதிகமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கை முழுவதையும் உனக்கு சந்தோஷமானதாக நான் ஆக்கி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சொல்கிறபடி கேட்டு நடந்துக்கிட்டீன்னா அந்த பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போயிரும் என் செல்வமே. அதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ வருதுன்னு வச்சுக்கோ, அதை அப்படியே ஏற்றுக்கோ. இல்லை அதை ஏற்றுக்க முடியலை, மனசு ஒப்பலைன்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செய். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியலை, அதை தீர்க்க முடியலைன்ற போது அதை அப்படியே ஏன் பொறுப்பில் விட்டுடு. ஏன்னா சில விஷயங்கள் தான் உன் கைகளின் கட்டுப்பாட்டுக்குள்ள உன் செயல்களின் திறமையால் சரி செய்யக்கூடிய முடியதாக இருக்கும். சில விஷயங்களை உன்னால் சரி செய்ய முடியலை, சமாளிக்க முடியலைங்கிற போது அதை ஏன் பொறுப்பில் விட்டுட்டினாலே அது அனைத்தையும் உனக்காக நான் சரி செஞ்சிருவேன். என் அன்பு பிள்ளையான நீ எந்த விதத்திலும் மன வருத்தத்தோட மனக்கவலையோடு இருக்கக்கூடாது. எப்போதும் மன அமைதியோடு சந்தோஷத்தோடு நிம்மதியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உனக்கு இரவையும் பகலையும் கொடுத்தது நான் தான். உனக்கு உறவுகளையும் உரிமைகளையும் கொடுத்த நானே உன் வாழ்க்கைக்கு நல்வழியையும் வெற்றியையும் கூட கொடுப்பேன்.